வணக்கம். சகுனியினுடைய திருவிளையாடல்களை நாம் பார்க்க ஆரம்பித்தோம். இன்றைக்கு நாம் காண இருப்பது சகுனியினுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி தொடங்கின. சகுனி நல்லவனா கெட்டவனா? கெட்டவன் தானே, இதில் என்ன நமக்கு தெரியாதா என்று சொல்லலாம். இருந்தாலும் அவன் பக்கத்து நியாயத்தையும் பார்த்து வர வேண்டும். எப்படி கூனி இல்லை என்று சொன்னால் ராமாயணம் இல்லையோ, அதுபோல சகுனி இல்லை என்றால் பாரதம் இல்லை. அவன் நினைத்தபடி தன்னுடைய தங்கையின் கணவனாகிய பார்வையற்ற திருதராஷ்டிரனை அரசனாக்கினான். இவன் தற்காலிகமாகத்தான் இருக்கிறான். ஏனென்றால் இவன் பார்வையற்றவனாயிற்றே, எனவே பாண்டுவின் பிள்ளைகள் தானே வர வேண்டும். இப்போதுதான் இவன் ஒரு செய்தியை தன்னுடைய மருமகனாகிய துரியோதனுடைய மனதிலே விதைக்கிறான். துரியோதனா, ஒன்று நினைத்துக்கொள், இப்போது விட்டுவிட்டால் பட்டம் பிறகு உனக்கு எப்போதும் கிடைக்காது. அவர்கள் ஐவர், நீங்கள் 100 பேராக இருந்தாலும் அவர்களுக்குத்தான் அந்த பங்கு உரியதாக போய்விடும். எனவே அவர்களை நாம் வீழ்த்த வேண்டும். குறிப்பாக வலிமையுடையவன் bheeman, வில்லாற்றலுடையவன் அர்ஜுனன், தர்மத்தை போதிப்பவன் தர்மன், எல்லாம் அறிந்தவன் சகாதேவன், அவர்களுக்கு துணை நிற்பவன் நகுலன். என்ன செய்யலாம் என்று யோசித்த போது இவர்களை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தையே உருவாக்குகிறான். அதன்படி அவன் முதலில் குறிவைத்தது யார் என்று பார்த்தால் பீமனைத்தான் குறிவைக்கிறான். ஏனென்றால் பாண்டவர்களில் மிகுந்த பலசாலி பீமனே. 1000 யானை பலமுடையவர்கள் அந்த காலத்தில் 4 பேர்கள் இருந்தார்கள் என்று பாரத கதையிலே சொல்லப்படுகிறது. மிகைப்படுத்தப்பட்டதாக கூட இருக்கலாம். யானை பலம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அந்த 4 பேர் யார் என்று பார்த்தால் நம்முடைய bheeman, துரியோதனன், அதே போல கீசகன், ஜராசந்தன். இந்த 4 பேரும் யானை பலமுடையவர்கள். ஆனால் ஆச்சரியம், இந்த 3 பேரையும் வீழ்த்தியவன் bheeman தான். எனவே இந்த பீமனை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்து அதற்கு என்ன செய்யலாம் என்று பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கிற போது பீமனுக்கு எதெல்லாம் ஆர்வம் அதிகமோ அதை வைத்து கொண்டு வீழ்த்த நினைக்கிறார்கள். குறிப்பாக நீராடுதலே விருப்பமுடையவனா அவன் குதிக்கின்ற இடத்தில் ஈட்டிகளை கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அப்போது கண்ணபெருமான் வண்டுரூபம் எடுத்து அந்த ஈட்டிகளில் உட்கார அதிலிருந்து தப்புகிறான் bheeman. விஷத்தை பாயசத்தோடு கலந்து கொடுக்கிறார்கள். அதோடு மட்டுமில்லாமல் விஷப்பாம்புகளை கடிக்க விடுகிறார்கள். பிறகு கைகால்களை கட்டி தண்ணீரில் போட்டு விடுகிறார்கள். எல்லாவற்றிலும் தப்பித்த bheeman அதீத பலத்தோடு நாகலோகத்திலிருந்து மீண்டு வருகிறான். இப்போது இவனை வீழ்த்த முடியாது என்று தெரிந்த பிறகு இவர்கள் அத்தனை பேரையும் வீழ்த்திவிட்டால் நல்லது என்று யோசித்தான். அப்படி யோசித்த போது அதற்கு ஒரு யோசனையை தன்னுடைய மருமகனிடத்திலே சொன்னான். அது என்ன என்றால், பேசாமல் இவர்கள் 5 பேரையும் அழித்து விட்டால் என்ன? அது எப்படி முடியும்? நாட்டு மக்கள் நம்மை விட்டு விடுவார்களா? கொலை குற்றமாகி விடாதா? பீஷ்மர் பார்த்து கொண்டிருப்பாரா? விதுரர் விட்டு விடுவாரா? சித்தப்பா விட்டு விடுவாரா? என்றெல்லாம் யோசித்த போது ஒரு அற்புதமான யோசனை சொன்னான் சகுனி. நாம் என்ன செய்யலாம் என்று சொன்னால், இந்த ஐவரையும், ஏன் அவருடைய தாயாரையும் கூட சேர்த்து ஒரே நேரத்தில் கொன்றுவிட்டால் உண்மை தெரியாமல் போய்விடும். அதற்கு என்ன செய்யலாம்? அப்போது அவன் மிகச்சரியான ஒரு யோசனை செய்தான். எப்படி தன்னுடைய மைத்துனனாகிய திருதராஷ்டிரனுடைய மனதிலும் இந்த எண்ணம் இருக்கிறதோ அந்த எண்ணத்தை வைத்துக்கொண்டு அவனுடைய உதவியோடு, துரியோதனுடைய உதவியோடு புரோசனன் என்கின்ற ஒருவனை வரவழைக்கிறான். அந்த புரோசனன் வந்தான். வந்தவுடன் இந்த ஐவரையும் அழிப்பதற்கான ஒரு திட்டத்தை அவர்கள் தீட்டினார்கள். அந்த திட்டத்தின்படி ஐவரும் அழிந்து போனார்களா, மீண்டு வந்தார்களா என்ற எண்ணம் நமக்கு ஏற்படுகிறது. சற்று பொறுத்து பார்ப்போம், அவர்கள் மீண்டார்களா மாண்டார்களா என்பதை. சகுனியின் கதை தொடர்கிறது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.